Hi friends, எல்லாருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தை வந்து தொற்றுக்கு. ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 78,000 தாண்டி வந்துட்டு இன்னைக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ எவ்வளவு அதிகரித்து என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 9,805 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 78,440 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. இதை தொடர்ந்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 10,696 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 640 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 85,568 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிராம் 137 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,37,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.